Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவை புரட்டியெடுத்த பாரிய அனர்த்தம், டசின் கணக்கானோர் பலி. பாகிஸ்தானில் ராணுவ வாகனங்களை குறிவைத்து தற்கொலை படை தாக்குதல், 90 வீரர்கள் பலி. வெளிநாடொன்றில் பயங்கர தீ விபத்தில் 51 பேர் பலி, நூற்றுக்கணக்கானோர் படுகாயம். ஏமனில் கன்னிவெடிகள் வெடிபொருட்களை மீட்ட சவுதி. சிரியாவிலிருந்து துருக்கி வழியாக கடத்தப்பட்ட போதைப் பொருளை கைப்பற்றிய ஈராக். குர்ஸ்க் பிராந்தியத்தில் மீண்டும் கைப்பற்றிய பகுதிகளிலிருந்து பொதுமக்களை வெளியேற்றிய ரஷ்யா. ஏமன் மீதான அமெரிக்காவின் மிருகத்தனமான தாக்குதல்களை கண்டித்த ஈரான். ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் தொடரும் வான்வழி தாக்குதல்கள். இத்தாலியில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு. தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதியில் சூறாவளி மற்றும் மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட பேரழிவு குறைந்தது 34 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் கொடிய சூறாவளி காரணமாக மிசோரி மாநிலம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு 12 பேர் உயிரிழந்துள்ளனர். சூறாவளியால் கன்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட புழுதி புயலால் 55 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி 8 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சூறாவளி தொடர்ந்து வீசி வந்தால் மிசிசிப்பி, ஆர்கன்சாஸ் மற்றும் ஜார்ஜியா ஆகிய மாநிலங்களும் அவசரகால நிலையை அறிவித்திருந்ததாக கூறப்படுகிறது. அதோடு மிசோரி உட்பட 5 மாநிலங்களில் 1,70,000 வீடுகள் மற்றும் கட்டிடங்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நெருக்கடியை அதிகரிக்கும் வகையில் பேரழிவு தரும் சூறாவளிகள் மத்திய மாநிலங்களில் 100க்கும் மேற்பட்ட காட்டுத்தீயை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தென்மேற்கு பாகிஸ்தானில் கெட்டாவிலிருந்து ஈரானிய எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள டாப்டான் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த இராணுவ பாதுகாப்பு படை வாகனங்களை குறிவைத்து இன்று பிரிவினைவாத பயங்கரவாத குழுக்கள் நடத்திய தாக்குதலில் துணை இராணுவ படையினர் 7 பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நாஸ்கி பகுதியில் ஒரு காரில் வெடிபொருட்களை ஏற்றிக் கொண்டு வந்த பலோச் இயக்க பயங்கரவாதிகள் அவ்வழியாக இராணுவ பேருந்துகளில் சென்று கொண்டிருந்த துணை இராணுவ படையினரை குறிவைத்து அந்த காரை பேருந்துகளின் மீது மோதி வெடிக்க செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் 90 வீரர்கள் வரை கொல்லப்பட்டதாகவும் பலோச் விடுதலை படை தெரிவித்துள்ளது. இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தற்கொலை படை தாக்குதலுக்கு பலோச் விடுதலை படை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தாக்குதலில் 5 பேர் உயிரிழந்ததாகவும் 35 பேர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னதாக இதே பயங்கரவாத இயக்கம் கடந்த செவ்வாய்க்கிழமை 450 பயணிகளுடன் சென்ற ரயிலை கடத்திய நிலையில் அதனைத் தொடர்ந்து இராணுவத்தினர் அந்த பயங்கரவாதிகளை கொன்று ரயிலை பயணிகளை மீட்ட சம்பவம் நடந்ததும் குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பிய நாடொன்றில் நைட் கிளப்பில் பாரிய தீ விபத்து சம்பவம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் ஒன்று அதிகாலை தெற்கு ஐரோப்பிய நாடான வடக்கு மாசிடோனியாவில் உள்ள ஒரு நைட் கிளப்பில் இடம்பெற்றுள்ளது. ஒரு பாப் இசைக்குழுவின் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த போது சில இளைஞர்கள் வான வேடிக்கை சாதனங்களை பயன்படுத்தியுள்ளனர். இதன்போது மேற்கூரை தீப்பிடித்து விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது 1500 பேர் அங்கிருந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் 51 பேர் உயிரிழந்ததுடன் 100 பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2018ஆம் ஆண்டு திட்டம் தொடங்கப்பட்டதில் இருந்து ஏமனி சவுதி தலைமையிலான மனிதாபிமான முயற்சியின் மூலம் 4,84,949 கனிவெடிகள் மற்றும் வெடிக்காத வெடிபொருட்கள் அகற்றப்பட்டுள்ளதாக சமீபத்திய அறிக்கை தெரிவிக்கிறது. இவற்றில் வெடிக்காத 3,23,793 வெடிபொருட்கள், 1,46,207 டாங்கி எதிர்ப்பு கனிவெடிகள், 8,200 மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனங்கள் மற்றும் 6,749 பணியாளர் எதிர்ப்பு கனிவெடிகள் அடங்கும் என்று திட்டத்தின் நிர்வாக இயக்குநர் அல் கோசாய்பி தெரிவித்தார். கடந்த வாரம் திட்டத்தின் சிறப்பு குழுக்கள் வெடிக்காத 515 வெடிபொருட்கள், 25 டாங்கி எதிர்ப்பு கனிவெடிகள், 5 ஆளுமை எதிர்ப்பு கனிவெடிகள் மற்றும் 3 மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனங்களை அளித்தன. ஏமன் மக்களுக்கு உதவுவதற்காக மன்னர் சல்மானின் உத்தரவின் பேரில் சவுதி அரேபியா மேற்கொண்ட பல முயற்சிகளில் மசாம் திட்டமும் ஒன்றாகும். இது நாட்டின் குடிமக்களை சென்றடைவதற்கான மனிதாபிமான உதவிகளுக்கான பாதைகளை தெளிவுபடுத்துகிறது. Marib, Aden, Cube, Shabwa, Taiz, Hodeidah, Lahij, Sanaa, Al Bayda, Al Dhale மற்றும் சாதா ஆகிய இடங்களில் கனிவெடி அகற்றும் பணிகள் நடைபெற்றன. ஏமனில் மோதல் தொடங்கியதிலிருந்து சுமார் 5 மில்லியன் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அவர்களில் பலர் கனிவெடிகள் இருப்பதால் இடம்பெயர்ந்துள்ளனர். பொதுமக்களின் பாதுகாப்பான நடமாட்டத்தையும் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதையும் எளிதாக்குவதற்காக கிராமங்கள், சாலைகள் மற்றும் பள்ளிகளை சுத்தம் செய்யும் பணியை மாசம் குழுக்கள் மேற்கொள்கின்றன. சிரியாவிலிருந்து துருக்கி வழியாக கடத்தப்பட்ட ஒரு டன்னுக்கும் அதிகமான கேப்டகன் மாத்திரைகளை ஈராக்கிய பாதுகாப்பு படையினர் கைப்பற்றியதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் தடுப்பு இயக்குநரகம் சிரியாவிலிருந்து துருக்கி வழியாக ஈராக்கிற்கு 1.1 டன் சக்தி வாய்ந்த செயற்கை ஊக்க மருந்தை கொண்டு செல்லும் ஒரு லோரியை பறிமுதல் செய்ததாகவும் ஈராக் அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
குர்ஸ்க் பிராந்தியத்தில் மீண்டும் கைப்பற்றிய பகுதிகளிலிருந்து 371 பொதுமக்களை வெளியேற்றியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ரஷ்யா ஞாயிற்றுக்கிழமை தனது எல்லையான குர்ஸ்க் பகுதியில் உக்ரைனிய படைகளிடமிருந்து மீட்டெடுத்த பகுதிகளிலிருந்து 371 பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தியதாக கூறப்படுகிறது. மொத்தமாக மார்ச் 12ஆம் தேதி முதல் விடுவிக்கப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இருந்து 14 குழந்தைகள் உட்பட 371 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர் என்று குர்ஸ்க் பிராந்தியத்தின் தற்காலிக ஆளுநர் அலெக்சாண்டர் கின்ஸ்டீன் சமூக ஊடகங்களில் தெரிவித்துள்ளார். ஏமனின் தெஹ்ரான் ஆதரவு பெற்ற கவுதி அமைப்பினருக்கு எதிரான அமெரிக்காவின் கொடிய தாக்குதல்களை ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கண்டித்துள்ளது. அவை சர்வதேச சட்டத்தை மீறுவதாக கூறியுள்ளது. அமைச்சின் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பக்காய் ஒரு அறிக்கையில் அமெரிக்காவின் மிருகத்தனமான வான்வெளி தாக்குதல்களை கடுமையாக கண்டித்துள்ளார். அவை ஐநா சாசனத்தின் கொள்கைகளை முற்றிலுமாக மீறுவதாகவும் கண்டனம் செய்துள்ளார். 3 வருட கால போருக்கு முன்மொழியப்பட்ட போர் நிறுத்தத்தின் தலைவிதி நிச்சயமற்றதாக இருந்த நிலையில் ரஷ்யாவும் உக்ரைனும் ஒருவருக்கொருவர் வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்தன. இதனால் காயங்களும் சேதங்களும் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். உக்ரைனுடன் 30 நாள் போர் நிறுத்தத்திற்கான வாஷிங்டனின் முன்மொழிவை கொள்கை அளவில் ஆதரிப்பதாகவும், ஆனால் பல முக்கியமான நிபந்தனைகள் வகுக்கும் வரை தனது படைகள் போராடும் என்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடான இத்தாலியில் உருவான புதிய புயலால் கனமழை பெய்யும் என அந்த நாட்டின் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி டஸ்கனி, எமிலியா ஆகிய பிராந்தியங்களில் கடந்த சில தினங்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் ஆர்னோ ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. பல்வேறு இடங்கள் வெள்ளக்காடாக மாறின. சாலையில் சென்ற கார்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. போலோக்னா நகரில் பயங்கர நிலச்சரிவும் ஏற்பட்டது. ஆனால் வெள்ள அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதன்படி அங்கிருந்த மக்கள் வீட்டை காலி செய்து நிவாரண முகாம்களுக்கு சென்றனர். அதேபோல் புளோரன்ஸ், பிசா உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டும் உள்ளது. டஸ்கனி பிராந்தியத்தில் 60க்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. எனவே அங்கு வசிக்கும் மக்கள் தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் எனவும் அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.